அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். விக்மாசமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக ஆர்கேவில் ரஷ்யா உக்ரைனோட செய்திகள் அதிகமாக பார்ப்போம். அதனால் நம்ம ரஷ்யா உக்ரைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபைனலாக இந்தியாவோட செய்தியோட முடிச்சிடலாம். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. ஜெலன்ஸ்கி கிட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தை இருக்குது. கம்போடிய விவகாரத்தில் பெரிய நாடுகள் நிறைய நாடுகள்லாம் வந்து தலையை விட்டாங்க. நிறைய நாடுகள் let's make a deal அப்படின்லாம் சொன்னாங்க. கொஞ்சம் ஓரமாக போய் டீல் பண்ணுன்ற மாதிரிலாம் அவங்க ரெண்டு தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு நாடு வந்து அவங்களும் தலையை விட்டுருக்காங்க. அது மாதிரி அங்கும் நிறைய சமாச்சாரங்கள் நடந்திருக்கிறது. கிளம்பிடலாமா? ஜெலன்ஸ்கி கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்திடலாம். அதெல்லாம் அவர் கோச்சிக்கிட்டார். நேற்று ஒரு தகவலை நீங்கள் மக்கள்கிட்ட தப்பாக சொல்லிட்டீங்க, அதை கொஞ்சம் திருத்தி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறார். என்ன தகவல் நான் தப்பாக சொல்லி உக்ரைன் தரப்பில் கோச்சிக்கிட்டாங்கன்ற தகவலும் இதில் அடங்கும். ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். ஜெலன்ஸ்கியும் உக்ரைன் தரப்புலையும் கோச்சிக்கிட்ட விஷயம் என்னென்னா, ஒரு தகவலை நீங்கள் தவறாக சொல்லிட்டீங்கன்னா, என்ன தகவல் உங்ககிட்ட நேற்று சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நான் கேட்டிருந்தா தானே உங்களுக்கு அப்படின்னு ஒரு சிலர் தோணும். முப்பது பில்லியன் டீல் ஏற்படுத்தியிருக்காங்க அமெரிக்கா கிட்ட இருந்து. இதுக்கப்புறம் உக்ரைன் பெரிய அளவுக்கு ட்ரோன் வாங்க போகிறாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஐயா தவறுங்க ஐயா. அந்த முப்பது மில்லியன் ட்ரோனு இவங்க தான் அமெரிக்காவுக்கு கொடுக்குறாங்க. அதை கொஞ்சம் திருத்திக்கோங்க. ஏன்னா இப்போ ரொம்ப டெவலப் ஆகிட்டாங்க அவங்க. ரொம்ப நோட் this point ஒரான உக்ரைன் அமெரிக்காவுக்கு முப்பது பில்லியனுக்கான ட்ரோனை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே ப்ரொடக்ஷன் ஓவர்ஃப்ளோ ஆகி அப்படியே நிரம்பி வழிகிறது. அந்த ட்ரோன் ப்ரொடக்ஷன் எல்லாமே அங்கே கொடுக்குறாங்க. நிறைய அமெரிக்க நிறுவனங்கள் இங்கே வந்து டையப் வைக்கிறாங்க. டையப் வச்சு இங்கே இருக்கக்கூடிய டெக்னாலஜியை ஷேர் பண்ணுறாங்க, ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, கொண்டு போயிட்டு அங்கே அமெரிக்காவுக்கு கொடுக்க போகிறாங்க. பார்த்தீங்களா எப்படி இருந்த நாடு ஐயா? ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லைங்க ஐயா, ஒரு பில்லியன் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக இந்திய பதிப்பில் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி அப்படின்னா நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க ஐயா. முப்பது பில்லியன் இன்ட்டு எட்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு போட்டுக்கோங்க ஐயா. அந்த அளவுக்கான டீல் உக்ரைன் கிட்ட இருந்து, நான் மறுபடியும் மறுபடியும் ஏன் இவ்வளோ அழுத்தி சொல்கிறேன்னா ரொம்ப முக்கியம் ஐயா. இவங்க உக்ரைன் கிட்ட இருந்து அமெரிக்கா வாங்குறாங்க. இதுதான் நான் எனக்கு தெரிஞ்சு வரலாற்றிலே முதல் முறையாக ஒரு நாடு அமெரிக்காவுக்கு ஆயுதம் சேல்ஸ் பண்ணுறது இதுதான் முதல் முறைன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் வரலாற்றை மாற்றி எழுதுங்க ஐயான்னு சொல்லியிருந்தாங்க. அதை நான் உங்ககிட்ட கொஞ்சம் தெளிவாக சொல்லிட்டேன். இன்னொரு விவகாரமும் வந்து உக்ரைன் பத்திரிகைகள் ரொம்ப பெருமையாக போட்டிருந்தாங்க. புட்டின் அவர்களும் சரி ஜெலன்ஸ்கி அவர்களும் இந்த மாதத்துக்குள்ளார ஒரு டேபிளில் வந்து உட்கார வைக்க போகிறாங்களாம். இந்த இது வந்து ஆல்மோஸ்ட் நடக்க தான் போகுதுன்றாங்க. மூணு மாதத்துக்கு முன்னாடியே நடக்க வேண்டியதான் இது. பட் இப்போ நடக்க போகுது, கண்டிப்பாக ஃபோர்ஸ் பண்ணி இழுத்துட்டு வந்து வாங்க அப்படின்னு வந்து நான் உட்கார வைக்க போகிறேன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி டைலாக்கெல்லாம் நாங்கள் பல மாதம் கேட்டுட்டு தான் இருக்கோம். பத்திரிகைகளுக்கு புதுசாக இருக்கலாம். வழக்கமாக ட்ரம்ப் சொல்கிற டைலாக்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கூடாது. அது காலத்தின் ஓட்டத்தில் அப்படியே நடந்து கொண்டிருக்க வேண்டும்ன்றதான் ஒரு சிறப்பு செய்தி. மற்றொரு சிறப்பு செய்தியும் நேற்று உக்ரைன் தரப்பில் வந்து ஒரு பகீர் குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. நிறைய பகீர் தகவலாக வந்துட்டுருக்கு. இந்த பகீர் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, வழக்கமாக ரஷ்யா வந்து நிறைய நகரங்களில், உக்ரைனோட நகரங்களில் திடீர்னு, அதுவும் பாருங்கள் திடீர்னு தான் வரும், திடீர்னு இராணுவத்துக்குள்ளே நுழைவாங்க, திடீர்னு அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளை பிடிப்பாங்க, திடீர்னு கொண்டு போயிடுவாங்க. அந்த குழந்தை பதினெட்டு வயசு வரைக்கும் வளர்த்துனதுக்கப்புறம் அந்த குழந்தை அப்படியே ரஷ்யாவுடைய பிரஜையாக மாறிடும். அதுக்கப்புறம் அதே குழந்தையை உக்ரைனுக்கு எதிராக போரிட அனுப்புகிறாங்களாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட சமாச்சாரம். இப்போ திடீர்னு ஒரு சோல்ஜர்ஸை பிடிச்சி விசாரிக்க பண்ணும்போது கடைசியில் பார்த்தா அவங்க அப்பா அம்மா உக்ரைனில் தான் இருக்காங்களாம். இந்த அளவுக்கு பலே வேலைகளை செய்திருக்காங்க. அதனால் இங்கிருந்து கடத்தி கொண்டு போனேன் அந்த குழந்தைகளை எங்களிடம் ஒப்படையுங்கள், கூடிய விரைவில் எங்களுக்கு இதை ஏற்படுத்தி கொடுத்துருங்கன்ற மாதிரி அமெரிக்கா தரப்புலையும் ஐரோப்பா தரப்புலையும் மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார் ஜெலன்ஸ்கி. நேற்று அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் சக்ஸஸ்ன்னு சொன்னாங்கல்ல, அதற்கான முதல் படியாக ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, உக்ரைன் தரப்புலேருந்து இந்த கிரிமியா முழுவதும் நேற்று பெரிய ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்தியிருந்தாங்க. நேற்று விமானத்தையும் யூஸ் பண்ணாங்க, போர் விமானத்தின் மூலமாகவும் தாக்கல் நிகழ்த்தினாங்க. அந்த பகுதி இல்லாமல் மற்றொரு பகுதியில் M twenty nine fighter jet மூலிமா பிரான்ஸ் கொடுத்த ஏஏஎஸ்எம் ஹேமர் மூலியமாக ட்ரோமை வந்து டெஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இது இரண்டாவது சம்பவம். மூன்றாவது சம்பவம்னா ரஷ்யானுடைய ஸ்டார்வோபோல்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்கக்கூடிய சிக்னல் பிளான்ட் ஒன்று. அந்த வீடியோ பதிவு பாருங்கள், நிறைய ஆங்கிள் ஹாலிவுட் படம் மாதிரி வந்து படுத்து எடுத்திருக்காங்க, மேலேருந்து எடுத்திருக்காங்க, சைடு ஆங்கிள் எடுத்திருக்காங்க, எல்லா ஆங்கிளையும் உங்ககிட்ட காட்டுறேன் நான். இத்தனை கேமரா மூலியமாக எடுத்திருக்காங்க பாருங்கள். இங்கே அங்கே இருக்கக்கூடிய ரேடியோ எலக்ட்ரானிக் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ப்ரொடக்ஷனுடைய மிகப்பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸ் துவம்சம் பண்ணி தூளாக்கி பொடி பொடியாக்கி சாம்பலாக்கிட்டுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது உக்ரைன் தரப்பில். சரி, இந்த தாக்குதலுக்கு அப்புறம் அடுத்த ஐந்தாவது தாக்குதல் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மிலிட்டரியினுடைய இண்டஸ்ட்ரியல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு பெரிய தாக்குதல் துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டோன்றாங்க. இந்த தாக்குதலாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி என்ன கேட்குறாருன்னா, ஐரோப்பா கிட்டையும் அமெரிக்கா கிட்டையும் ப்ரெஷர் இன்னும் அதிகமாக கொடுக்கணும், மறக்கின்ற சம்மர் சீசனில் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்கக்கூடாது, முடிச்சிடணும் கதையை, அடிக்கிற அடியில் அவங்க ஓடி வந்து அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் வரணும். எனிமிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ், அதான் நான் உங்களுக்கு திடீர் திடீர்னு சொல்கிறேன். அவர் வந்து இங்கிலீஷில் சர்ப்ரைஸ்ன்றாரு. அந்த மாதிரி திடீர் தாக்குதல்களை நிகழ்த்தணும், அப்போ தான் அவங்க ஓடி வருவாங்கன்ற மாதிரி எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்களாம், நட்பு நாடுகள்லாம் ஒத்துக்கிட்டாங்களாம். ரைட்டு தான். இப்போ இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கா? முதலுக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு தாக்கல் நடத்துகிறாங்க. அந்த தாக்குதலுக்கு என்ன எழுதுகிறாங்க பத்திரிகைகள் அப்படின்னா, உக்ரைன் பீஸ்ஃபுல் சிட்டிசன், அமைதியாக வாழ்ந்து கொண்டு குரட்டை விட்டு தூங்கி கொண்டு இருக்கும் மக்கள் மீது தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது ரஷ்யா. இவ்வளோ அடிச்சுட்டு கடைசியில் உங்களுக்கு என்ன குரட்டை விட்டு தூக்கம்? பதில் தாக்கல் நடத்துவாங்களா நடத்த மாட்டாங்களா? அப்போ நம்மளுக்கு தூக்கம் வருமா வராதா? நடத்த தானே செய்வாங்க. அப்போ பத்து பேலஸ்டிக் மிசைல்ஸ் லாஸ்ட் நைட்டில் ஒரே அடியாக தாக்குதல். இந்த வரைபடத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், மற்றும் அவங்க ஆறு இடத்துல குறி வைத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் மாற்றி மாற்றி தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அங்கே அவங்களுடைய சமி ரீஜியன், டினிப்ரோ, கார்கியூ இந்த நான்கு பகுதியில் மிகப்பெரிய தாக்குதல். பத்து இஸ்காண்டர் கே குரூஸ் மிசைல்ஸும் ஆறு இன்ஸ்க இஸ்காண்டர் எம் பேலஸ்டிக் மிசைல்ஸும் டுவெண்ட்டி ப்ளஸ் ஜீரன் டூ ட்ரோனும் வந்து பயன்படுத்தி இருக்காங்க. அடுத்தடுத்த தாக்குதல்கள் பெரிய இடத்துல வந்து நடத்திட்டு ஒரு வார்த்தையும் சொல்கிறாரு நேற்று வீடியோ பதிவில் புடின் அவர்கள் வந்து வெஸ்டர்ன் நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக கொடுக்குறேன், அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வீழ்த்தணும்னு நினைக்காதீங்க. நவீனமான ஆயுதங்கள் ஃபிஃப்த் ஜென்ரேஷனுக்கான சப்மரைன் வித் ஜெக்ரான் அண்டு ப்ளூவா மிசைல்ஸை வந்து நாங்கள் தயாரிச்சுட்டு இருக்கோம், எல்லாமே உங்களுக்காக தான்ன்ற மாதிரி அது ஒரு மிரட்டலை விடுத்திருக்காங்க. ஏன்னா மற்றொரு பகீர் தகவலும் இருக்கிறது. இன்றைக்கி நிறைய பகீர் தகவலை எப்படி நீங்கள் தாங்க போகிறீங்கன்னு தெரியல. ஒரு சிலர் அஜித் அதிர்ச்சியான தகவல்களை தாங்காத நபர்கள்லாம் ரொம்ப சாஃப்ட் நேச்சராக இருக்கிறவங்களாம் ரொம்ப ரிஸ்க்குமே கூட. அதனால தான் நான் முடிஞ்ச அளவுக்கு இப்படி சாதாரண செய்தியாக கடந்துட்டு போகிறதுக்கு காரணம். இந்த பகீர் தகவல் என்னென்னா, இந்த ஒரு பதிவு பாருங்களேன். இந்த பதிவில் அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகள் எஸ்டோனியா, லாட்வியா, லிதுவேனியா. நான் நேற்றே சொன்னேன், எஸ்டோனியாவில் நான் தப்பாக கணக்கு பண்ணிட்டேங்க ஐயா, ரெண்டாயிரம் வீரர்கள் நினச்சேன். இல்லை இல்லை, ஆயிரத்துக்கே ஒரு பதிமூணு வீரர்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறாங்க. அதுவும் நேட்டோவோட உதவியோடு. அங்கே ஒரு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலா, இங்கே ஒரு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு லாட்வியாவில், இங்கே ஒரு ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்று. இவங்க தாங்க ஐயா ரொம்ப சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த மூணுமே பார்த்தோன்னா நேட்டோனுடைய உதவியோடு. அங்கே யூகே ட்ரூப் அந்த இடத்துல நின்றுருக்காங்க, கனடா ட்ரூப் இந்த இடத்துல நிற்கிறாங்க, ஜெர்மனியோட ட்ரூப் இந்த இடத்துல நிற்கிறாங்க. அப்புறம் போலந்தில் பக்கத்தில் பார்த்தோன்னா ஆயிரத்தி நூற்றி பதினாலு யூகே ட்ரூப், மொத்த ட்ரூப், அதில் யூகே வந்து நூற்றி முப்பது பக்கம். ஸோ இவங்க எல்லாமே எந்த நேரத்துலையும் நேட்டோவை தாக்குவதற்கு தயாராக இருக்கிறது. இந்த பகுதியில் பெரிய அளவுக்கு வார்ஃபேர் டெக்னாலஜிலாம் ஜிபிஎஸ் எல்லாமே ஜாம் பண்ணி வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே தயாரிப்பெல்லாம். அந்த ஏரியாவில் யாரும் தூங்குறதெல்லாம் இல்லைங்க ஐயா. போர் ஜென்ரலாகவே போர் போத்திக்கிட்டு இப்போ ஜன்னல் வழியாக பார்த்துட்டே துப்பாக்கி வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க எனி டைமு. ஏதாவது ஏங்க சாப்பிடுவாங்கன்னா கூட வரமாட்டாங்க யாரும், நின்றுட்டே இப்படி பார்த்துட்டே சாப்பிடுவாங்க. ஏதாவது ரஷ்யா வந்து தாக்கல் நடத்திடுமான்ற அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சற்று பதற்றமாகவே இருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் எந்த நேரத்தில் நேட்டோவை அடித்து விடுவார்கள் என்று பதற்றத்தில் இருக்கிறது. சரி, நீங்கள் பதற்றமாக இருக்கீங்க. ஆனால் உக்ரைனோட இன்டெலிஜென்ட் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் அவங்க சொல்கிறாங்க. இவங்க இப்பயே நாளைக்கே நடக்கிற மாதிரி அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது கூடுதல் தகவல். எல்லாமே எனக்கு கரெக்டு தான். இந்த தகவல் முடிஞ்சு இன்னொரு விஷயம் கூட நான் பேசணும் விரும்புகிறேன் நான். இப்போ ரீசெண்டாக ஆஸ்திரேலியாவுடைய அல்பனீஸ் வந்து சீனாவுக்கு போனார். சீனாவுக்கு போயிட்டு நட்பு பாராட்டி இதுக்கப்புறம் நம்ம அண்ணன் தம்பியாக பழகணும், வாங்க கட்டிப்பிடி வைதோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிப்பிடிச்சி பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாங்க. இது அமெரிக்காவுக்கு கொஞ்சம் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க, ஆஸ்திரேலியாவோட டைஅப்பில் ஆஸ்திரேலியாவுக்குள்ளார ஹெச்எம்ஏஆர் சிஸ்டம் இருக்குது. அதன் மூலிமா ஒரு டெஸ்டிங் எடுக்கிறாங்க. அதாவது ஆசி மிலிட்டரின்னு சொல்லிட்டு ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடியது. அதை பெரிய அளவுக்கு ஒரு சக்ஸஸ்லாம் பண்ணிவிட்டு இந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் எல்லாமே வந்து இண்டோ பசிபிக் ரீஜியனில் எங்களுடைய படைபலத்தை நாங்கள் காட்ட விரும்புகிறோம். இது வந்து தைவானுக்கான ஒரு எச்சரிக்கையும், சீனா தைவானுக்கான ஒரு பாதுகாப்பையும் சீனாவுக்கான ஒரு எச்சரிக்கையும் நாங்கள் பார்க்குறோம் ஆ அப்படின்றாங்க. இப்போ பெய்ஜிங் தரப்பில் வந்து கடும் கோபமாக இருக்காங்க. அது இல்லாமல் இப்போ ஒரு ஜாயின்ட் மிலிட்டரி எக்ஸசைஸும் அங்கே சப்மரைன் டீல் இது எல்லாமே பெரிய அளவுக்கு அமெரிக்கா கிட்ட போயிட்டுருக்கு. இப்போ இது என்னங்க ஐயா பார்க்கலாம். ஓஹோ, அங்கே போயிட்டு பேச்சுவார்த்தை கேட்குதா? பேச்சுவார்த்தை போய் அமைதியாக போயிட்டு வர நெல் உனக்கு வேட்டை வைக்கிறேன்னு சைடில் வேட்டெல்லாம் இல்லை, இவங்க ஏற்கனவே போட்ட திட்டத்தை எடுத்து கொஞ்சம் லைட்டாக அங்கே பாருச்சுன்னா இவங்க அப்படி தான் இருப்பாங்க, அவங்க வரதுனால நிலை ஏற்படுத்தக்கூடாது, கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோ, உஷாரா இரு, இல்லை நாங்கள் பின்புலமாகறோன்ற மாதிரி ஆனால் ஒரு எச்சரிக்கையாக நான் பார்க்குறேன். ஒரு வார்னிங்கும் கொடுத்துருக்காங்க, பெய்ஜிங் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம நேராக இந்த தாய்லாந்து கம்போடியா. ஐயா தாய்லாந்து கம்போடியா விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நாடுகள் உள்ளே புகுந்து சமாதானத்தை படுத்தணும்னு நினைக்கிறாங்க ஐயா. ஆனால் அவங்க ஒத்துக்க மாட்டேன்றாங்க. தாய்லாந்தும் சரி கம்போடியாவும் சரி ஒத்துக்க மாட்டேன்றாங்க, ரொம்ப புடிவாதமாகறாங்க. அது தாய்லாந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வலுக்கட்டாயமாக இவங்க தான் எங்கள் பகுதிக்குள்ளே நுழைஞ்சாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. அவங்க வலுக்கட்டாயமாக அவங்க தான் எங்கள் பகுதிக்குள்ளே நுழைஞ்சாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. ஐயா நம்மளும் அங்கே போய் உட்காரல, எல்லை பகுதியில் இருந்தால் கூட நம்ம எட்டி பார்த்து சொல்லிடலாம் யாருது தப்புன்ட்டு. மறுவைத்த நபர்களும் அவங்க கொஞ்சம் பஞ்சமாக இருக்கிறதுனால பாருங்கள், இவங்க இதை வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரெஸ்ட் விடாமல் தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. அதனால தான் இந்தியா ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. இந்த சுரின், சிசாஹோட் போன்ற ஏழு மாகாணங்களில் இந்தியர்கள் செல்ல வேண்டாம் என்று தூதரகங்கள் அறிவிப்புன்றாங்க. ஐயா அவங்கெல்லாம் என்ன ஐயா, நடிகர் தனுஷ் ஐயா, அவங்கெல்லாம் இப்போ இந்தியர்கள் போயிட்டு என்ன சுனாமியில் ஸ்விம்மிங் போடுறதுக்கும் புயல் காற்றுல பொறி சாப்பிட்றதுக்கும் நடிகர் தனுஷ் ஐயா அங்கேயே சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. யார் போவாங்க? நீங்கள் அறிக்கை விடவே வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக யாரும் போக மாட்டாங்க. டமா டுமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நேற்று கூட பார்த்தோமே, அவ்வளோ ரணகலத்துலையும் ஒருத்தர் வந்து பைக்கில் ஏதோ சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தார் பஞ்சு மிட்டாய், அந்த எல்லை தாக்குதலில். அந்த மாதிரி ஆளுகளுக்கு ஒரு வேலை எச்சரிக்கையாக இருக்குமா? இருந்தாலும் இந்தியர்கள்லாம் நம்மள உஷாராக தாங்க ஐயா இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எச்சரிக்கை கூட கொடுக்க வேண்டாம். சண்டைன்னு வந்தால் போதும் அங்கே போய் எட்டி பார்க்க மாட்டாங்க யாரும், அது பிரச்சனையே இல்லை. ஏன்னா இதை கூடுதலாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வரைபடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு ஏரியாவில் மாறி மாறி தாக்குதல். அதில் ஒரு பச்சை கலர் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து எவகேஷன் பண்ணியிருக்காங்க. இது கூடுதல் சிறப்பு என்னென்னா, தாய்லாந்து தான் அதிகமான எவகேஷன் பண்ணியிருக்காங்க. இவங்க கம்போடியா அவ்வளோ பெருசாக எவகேட் பண்ணல, அவங்களே போயிடுவாங்கன்னு விட்டுட்டாங்க. இதில் இன்னொரு கூடுதல் சிறப்பு என்னென்னா, கீழே கடல் மட்டத்துலேருந்து பாருங்கள், கல்ஃப் ஆஃப் தாய்லாந்துக்கு மேலே இரண்டு பகுதி, இந்த திராட் பகுதியும் இன்னொரு பகுதியிலும் இராணுவ சட்டத்தை கொண்டு வராங்க. இந்த இடத்துல இராணுவ சட்டம் கொண்டு வந்து நேற்று இரவு என்ன பண்ணிட்டாங்க, இந்த காங்கோங் மார்ஷியல் லான்னு இந்த இடத்துல நீல கலரில் போட்டிருக்க பாருங்க கீழே, இந்த பகுதியில் ஒரு பகுதியை கொஞ்சம் உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏன்னா பறந்து விரிந்த எல்லை பகுதி, பறந்து விரிந்த எல்லை பகுதியில் தாய்லாந்துக்குள்ளார எந்த ஏரியாவில் உள்ள நுழைவாங்கன்னு தெரியாது. கம்போடியா திடீர்னு எப்படி திடீர்னு குடுகுடுன்னு உள்ள நுழைஞ்சிருவாங்க. அதனால் தாய்லாந்து முழுவதும் கொஞ்சம் பதற்றம் தான். எல்லை பகுதி எல்லா இடத்துலையும் கொஞ்சம் அலர்ட்டாக தான் இருக்காங்க. சண்டை ஓஞ்ச மாதிரி தெரியலங்க ஐயா. அந்த இதுக்கு பேஸ் காரணமே அந்த சிவன் டெம்பிள் தான்றாங்க. அது இல்லாமல் தாய்லாந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட பகுதியை மௌ மாக்கின் மவுண்டைன்னு சொல்லிட்டு நார்த்து கம்போடியானுடைய பார்டர் பகுதியில் போயிட்டு தாய்லாந்துடைய கொடியை ஏற்றிட்டாங்க. இல்லையே ஏத்தங்களே கொடியே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு லட்சத்துக்கு மேல மக்கள் உணவுகள் ஏற்பாடெலாம் வந்து பண்ணியிருக்காங்க. பரவாயில்லைங்க ஐயா, சின்ன நாடு கூட அமெரிக்கா வந்து நாங்கள் மிரட்டினாவே பயந்துட்டு போர் நிறுத்துவாங்கன்னு சொல்கிற அந்த காலத்தில் தைவான் எவ்வளவோ சொன்னாங்கன்றாங்க. ஆனால் பின்புலமாக இருப்பாங்க, நான் இப்படி தான் உங்கள்கிட்ட சொல்லுவோம், நீ அமைதியாலாம் ஏற்படுத்திடாத சினவேற்றா சீரிட்டே இருன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் சினவேற்றா அமெரிக்கா மீது இருக்கக்கூடிய கோபமாக கூட இருக்கலாம். ஏன்னா என்னையா நீங்கள் பதவி விலக வைக்கிறீங்க ஜட்ஜையா மூலியமா இரு உங்களுக்கு வைக்கிற வேட்டுன்னா அப்படி கூட நினைக்கலாம். நம்ம இரண்டாங்கள் நினச்சி பார்க்கலாம். பட் எந்த நாடோட கோரிக்கையும், அதுவும் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களும் பாட்டியும் பேரனும் ஓடி வந்து நான் வார நிறுத்தியே தீர்றேன், நான் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறேன், அது எப்படி நாங்கள் அப்புறம் நாங்கள் எதுக்கு நாட்டாமல் நாங்கள் எதுக்கு இருக்கிறோம் சொல்லு, ஆ இல்லையே வாங்களே அப்படின்னு, இல்லையே போங்களே ஓரம் போலே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் யார் பேச்சும் கேட்கல, நாங்கள் அடிச்சே தீருவோன்றாங்க. இவங்களா சரி விட்டுற வேண்டியதான், அடித்து சலிச்சு போய் வாங்கப்பா ஒரு வழிக்கு வாங்கன்னு விட்டுறலாம், தைரியமாக விடலாம். ஒன்றும் பெரிய அளவுக்கு ஆயுதங்கள்லாம் இல்லை, சலிச்சு போய் விட்டுருவாங்க. ஆனால் இடையில லாவோஸ் என்ன பண்ணுறாங்க, இப்போ அவங்க ச சைடு கேப்பில் ஓடி வந்து நாங்கள் தைவானுக்கு ஆதரவளிக்கிற மாதிரி வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. உடனடியாக படை வீரர்களை நிறுத்துங்கள், இல்லை என்றால் நாங்கள் களத்தில் இறங்க வேணுன்றாங்க. இப்போ லாவோஸ் உள்ள வந்தோன்னா வியட்நாம் சும்மா இருக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்க, கம்போடியாவுக்கு ஆதரவால் எதிராக வராங்களான்னு தெரியாது. க கம்போடியாவுக்கு எதிராக வரதான் வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த சூழ்நிலையாக பார்த்துருக்கிற சீனாவுக்கு தலைமையில துண்டு இளைய என்ன நிலை பண்ணுறீங்க, இப்படி ஆள் ஆளு கடிச்சிக்கிட்டா என்ன இல்லைன்னு அடுத்து சிரியாவுக்கு அப்புறம் இங்கே வரப்போகுது. இப்போ இருந்தாலும் தாய்லாந்து விவகாரத்தை பற்றி அந்த அளவுக்கு உள்நாட்டுக்குள்ள பெரிய இஷ்யூலாம் இருக்காது. பட் இது எப்படி சமாளிக்க போகிறாங்க, எதை நோக்கி நகருகின்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம். தாய்லாந்து பங்களாதேஷ்கிட்ட போனோம் அப்படின்னா பங்களாதேஷ் என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே துருக்கி கிட்ட ஒப்பந்தம் போட்டு அதிநவீன ஆயுதங்கள்லாம் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு படியாக கேனிக் எம் டூ கியூசிபின்னு சொல்லுவாங்க. இந்த கடலில் இருந்தும் சரி, இந்த மிஷின் கன் வந்து எல்ஆர் மீடியம் கேலிபர் கன், இது பெரிய அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க துருக்கி கிட்ட இருந்து. இது பண்ணுறாங்க, உழவு வேலை பார்க்கின்ற ட்ரோன்கள் பா பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது பங்களாதேஷ். இரண்டாவது என்ன அப்படின்னா பாகிஸ்தான். பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையில விசா ஃப்ரீ ட்ரேடு வந்து அக்ரிமெண்ட் ஏற்படுத்தியிருக்காங்க. விசா ஃப்ரீ ட்ரேட்னா இவங்களும் அவங்களும் மாறி மாறி ஃப்ரீ விசாவில் போயிடலாம். ஐயா கரெக்டு தாங்க ஐயா, பாகிஸ்தான் நேயர்களே இப்போ நீங்கள் ஃப்ரீ விசா போடுறீங்க. அப்படி இருந்து நேற்று ஏங்க ஒரு முப்பத்தஞ்சு பேர் வந்து இல்லீகலாக உள்ளே வந்துட்டாங்க பங்களாதேஷ்காரங்க, ஏன் திருப்பி அனுப்புறீங்க? நீங்கள் தான் ஃப்ரீ விசா அக்ரிமெண்ட் போட்டிங்களா இல்லையா? அவங்கள உள்ளே விட வேண்டியது தானே. உங்களுக்கு அவ்வளோ பயமாக இருக்குது. ஆ அதுவும் இந்த ரோஹிங்கா உள்ளே வந்துட்டாங்கன்னா இன்னும் நீங்கள் பயப்படுறீங்க. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும் சரி. இது இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த விவகாரத்தை பொறுத்த பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இதெல்லாமே ஒருங்கிணைந்து சொல்கிறதெல்லாம் பாருங்கள். பங்களாதேஷ் துருக்கி அரவணைக்கிறது, இந்த பக்கம் பாகிஸ்தான் அரவணைக்கிறது, இது எல்லாமே இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடில் பெரிய அளவுக்கான திட்டங்களை தீட்டுறாங்கன்றதை நம்ம பார்க்க முடியுது. இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து ரொம்ப வருத்தத்தை தெரிவித்திருக்கிறாங்க.
குறிப்பாக சூடான். சூடானில் வந்து பெரிய அளவுக்கு மனித உயிர்கள் வந்து பலியாகப்படுகிறது. நிறைய மக்கள் வந்து உணவு இல்லாமல் தடுமாறுறாங்க. ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உணவு இல்லாமல் இறக்குறாங்க. காசாவை விட மிக மோகத மோசமான ஒரு சூழ்நிலையை அனுபவித்து கொண்டிருக்கிறது சூடான், தெற்கு சூடான்னு சொல்லுவாங்க. இந்த பகுதி போர் நிறுத்தத்துக்கு இன்னும் ஏற்படுத்தவே முடியலன்றாங்க. ஏன்னா இன்றைக்கி சூடானுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து பத்தொன்பது ஆர்எஸ்எஃப் மிலிட்டன்ஸ் மீது ஒரு ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க. அங்கே வந்து அபு ஜபாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்குது. அந்த இடத்துல ஒரு தாக்கல் தொடர்ந்து இந்த அந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து சூடான் பகுதியில் மிகப்பெரிய தாக்குதல். நம்ம தான் அங்கே போய் கொஞ்சம் எட்டி பார்க்காம விட்டுட்டோம். தொடர்ந்து இங்கேயே பிரச்சனை இருக்கிறதுனால இந்த சூடான் பக்கம், மாலி பக்கம், பர்கினோ ஃபேஷோ இங்கெல்லாம் கொஞ்சம் எட்டி பார்க்காம போயிட்டோம். ஆனால் ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை அங்கே சென்று கொண்டு தான் இருக்கிறது. தொடர்ந்து இவங்க முக்கிய விமான நிலையங்களை பிடிக்கிறது, அவங்க பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அந்த இடத்துல இருந்துட்டு தாங்க இருக்குது. இந்த வீடியோட நிறைவு பகுதியை நோக்கி போயிட்டுருக்கிறோம். அமெரிக்கா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கனடா கிட்ட பெருசாக டீல் ஏற்படுத்த முடியலையாம், அதனால் கொஞ்சம் பெண்டிங் இருக்குன்றாங்க. ஆனால் அங்கே ஜப்பான்கிட்டேயும் யூகே கிட்டேயும் இப்போ போகிறாராம். அதனால் அங்கே let's make a deal தான் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அது ஜப்பானுக்குலாம் பிக் ஆப்பர்ச்சுனிட்டி காத்துட்ருக்கு. அது யூகேலாம் பார்த்தோன்னா உடனே சர்ப்ரைஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, பெரிய அளவுக்கு நாங்கள் டீல் ஏற்படுத்துன்றாங்க. ஏதோ தலைவர் போனாவே அப்படியே அதிர்ஷ்ட அதிர்ஷ்டராஜா எங்கள் நாட்டுக்குள்ளே வந்துட்ட மாதிரி ரொம்ப பெருமையாக பேசிக்கிறார். யார்? நம்ம கண்டென்ட் கந்தசாமி அவர்களாக தான் சொல்கிறேன் நான். அந்த அளவுக்கு பிக் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆனால் எங்களுக்கு கனடா ஒன்றும் இல்லைன்றாங்க, பக்கத்தில் இருக்கிற நாடுகிட்ட இல்லைன்றாங்க. அதனால் கனடா என்ன பண்ணிட்டாங்க, சரி சரி நாங்கள் உங்ககிட்ட அக்ரிமெண்ட்டு எல்லாம் ஒன்றும் செட் ஆகலை, அதனால் நாங்கள் மெக்சிகோ கிட்ட டைரெக்டாக ட்ரேட் பிளான் போட்டுக்கிறோம், இனிமேட்டு அமெரிக்காவில் எதிர்பார்த்து பிரயோஜனம் இல்லை, நாங்கள் தனியாக போய்க்கிறோம் சாமி அப்படின்னு சொன்னோடனே இப்போ அமெரிக்கா ம இப்போ ரெண்டு கண்ணை வச்சு உற்று நோக்கிட்டுருக்காங்க. ஆஹா இது ரொம்ப வம்பா போச்சே அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ மெக்சிகோ கனடா அடுத்தடுத்த அக்ரிமெண்ட்டு. அது இல்லாமல் கனடா பாருங்கள், அங்கே கனடாவுக்குள்ளார இருக்கக்கூடிய நான் பைனரி அமெரிக்க சிட்டிசன்ஸ், நான் பைனரி அமெரிக்க சிட்டிசன்ஸ் வந்து அவங்களால எல்ஜிபிடிக்யூக்கு மற்றவருக்கும் பெரிய ரிஸ்க்காக இருக்கும். அதனால் அவங்கள மட்டும் நாடு கடத்துகிறாங்களாம் கண்டுபிடிச்சி. இருந்தாலும் என்ன பாருங்க, ஒரு காலத்தில் பைடன் இருக்கிற காலத்துலலாம் கனடாலாம் வந்து எல்ஜிபிடிக்யூ தூக்கி பிடிச்சி நான் பைனரியெல்லாம் வந்து இப்படி செல்லமே வாங்க செல்லமேன்னு கன்னத்தில் போய் முத்தம் கொடுத்து வாழ்த்துகின்ற காலம் போய் இன்றைக்கி பாருங்களேன், அவங்களே கொண்டு போய் நான் அமெரிக்காவுக்கு நாடு கடத்துறேன்னு சொல்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஐரோப்பா ஆல்மோஸ்ட் ஒரு க்ரீன் லைட் கொடுத்துட்டாங்க. இனி ஹெச்ஐவி இன்ஜெக்ஷன் வந்து வருஷத்துக்கு ரெண்டு தடவை பண்ணுற மாதிரி மெடிக்கலில் மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தியிருக்காங்களாம். ஆல்மோஸ்ட் குறைஞ்சிரும்னு சொல்லியிருக்காங்க. கூடியவர்களை அறிமுகப்படுத்த போகிறாங்களாம். வருஷத்துக்கு இரண்டு தடவை தடுப்பூசி மாதிரி போட்டுக்கிட்டால் அதாவது வந்தவங்களுக்கு அந்த எய்ட்ஸ் வந்து குறையுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ நிறைய பகுதியில் அமெரிக்கா தொடர்ந்து விசா கெடிபிடிகள் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணுறதுனால இங்கே இந்தியாவிலிருந்து அமெரிக்கா போய் படிப்பவர்களோட எண்ணிக்கை எழுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் ட்ராப் ஆகிடுச்சான், ஃபுல்லாகவே வந்து குறைஞ்சிடுச்சான். அந்த அளவுக்கு இதுக்கு முன்னே அந்த அளவுக்கு இருந்தது. பட் இப்போ விசா ப்ராசஸ் வேலை செய்கிறதுல கூட அமெரிக்கர்களுக்கு முன்னுரிமை கொடுங்க, ஏன் இந்தியர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறீங்கன்னு அடுத்தடுத்து விமர்சனங்கள் வரும்போது அது பெருசாக ட்ரா பண்ணிட்டாங்க. அதுலேயும் பாருங்கள், குறிப்பாக அவங்க நீங்கள் ஃபேஸ்புக்லேயோ எக்ஸ் தளத்துலேயோ இல்லை என்னுடைய வீடியோவில் வந்து கமெண்ட் வந்து அமெரிக்கா திட்டுற மாதிரி போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அமெரிக்காவுக்கு விசா கிடையாது. அதனால் நீங்கள் வந்து அமெரிக்காவை வாழ்த்தி போடுறீங்க கமெண்டில், புரியுதா? எனக்கு பிரச்சனை இல்லை, நான் அமெரிக்கா போகாமல் கூட இங்கேயே இருந்துடுவேன். பட் ஒரு சிலர் வேலைக்கு போகிறவங்க இருக்கிறவங்களாம் அவங்களுக்காக சொல்கிறேன் நான், உங்கள் நல்லதுக்காக தான் நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? கொஞ்சம் புகழ்ந்து போட்டு விடுங்க. அதனால் உங்களுக்கு அமெரிக்கா வந்து விசா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி ஏன்னா நான் சொல்கிறது போட்டு தள்ளிடுறீங்களா? எடுத்தோடனே ட்ரம்ப் ஐயா வாழ்கன்னு போட்டுருங்க, வேலையை முடியுது இல்லை? சரி, ஓகே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar கே சேனல். நன்றி, வணக்கம்.